இன்றைய நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள். அப்படி என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, நம்ம டைகர் மீடியாவோட உரிமையாளர் மரியாதைக்குரிய ராஜகுமார் மாமாவுக்கு திருமண நிச்சயதார்த்த வரவேற்பு விழா இன்னைக்கு தாங்க நடைபெற்றுச்சு.
DUEL DAILY NEWS வணக்கம். இப்போ இன்னைக்கு வந்து கம்ப டைகர் மீடியாவோட மேனேஜிங் டைரக்டர் மரியாதைக்குரிய தம்பி ராஜ்குமாரோடைய திருமண நிச்சயதார்த்த நிகழ்வுக்காக வந்து வருகை தந்திருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் எல்லாருமே வந்து டிவி பார்க்குறவங்க சொல்றதெல்லாம் உண்மையெல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. அதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து பார்க்குறவங்க அதை பார்த்துங்க. இன்றைக்கி தம்பியோட நிச்சயதார்த்தத்தில் மரியாதைக்குரிய ராஜ்குமார் சார் கலந்தார். அவரை நாங்களும் வந்து எங்கள் DUEL DAILY NEWS சந்திச்சதுக்காக ரொம்ப சந்தோஷப்படுறோம். சார் வணக்கம்.
இவர் தான் நம்ம டைகர் மீடியாவோடைய உரிமையாளர் ராஜ்குமார் மாமா. இந்த வரவேற்பு நிகழ்வுக்காக உத்தம்பாளையம் ட்ரம் செட்டோட உற்சாகமான வரவேற்பு. இந்த நிகழ்விற்கு உறவினர்கள் மட்டுமல்லாது தமிழ் தேசிய பார்வர்டு பிளாக் சேர்ந்த அனைவரும் வந்திருந்தாங்க. இந்த உறவினர்களோட உற்சாக வரவேற்பையும் பார்க்குறோம். இந்த நிகழ்வுல வந்து டைகர் மீடியா சார்ந்த நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. அவர்களுடைய வரவேற்புக்கு அடிக்கப்பட்ட ட்ரம் செட்டு சவுண்டையும் கேட்டு பாருங்க. இப்போ நம்ம பார்க்குற காரு தமிழ் தேசிய பார்வர்டு பிளாக்கின் மாநில பொறுப்புல உள்ள தலைவரும் கலந்துக்கிட்டாரு. அவரோட கார் தான் அது.
தமிழ் தேசிய பார்வேர்டு பிளாக் கட்சியினுடைய மாநில அமைப்பாளரை வந்து வறியவர்களின் வழிகாட்டி சார்பாகவும் DUEL DAILY NEWS சார்பாகவும் சந்தித்து வரவேற்பு அளிக்கிறார். வரவேற்பு நிகழ்வில் வந்து வாசலில் வந்து ரங்கோலி வரைஞ்சிருக்காங்க. வறியவர்களின் வழிகாட்டி அப்போ நம்ம சந்திக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா பார்வேர்டு பிளாக் கட்சியோட நகர்மன்ற பொறுப்பு அறிவழகன்.
கம்பம் தம்பீஸ்க்கு
இறங்கி போடியா வாங்கிட்டியா?
அருகிலிருந்து கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு களை கட்டுது போங்க.
கம்பம் பள்ளத்தாக்கு விவசாயிகளின் பாதுகாவலர் பொன்முத்து கேஸோட உரிமையாளர் மரியாதைக்குரிய பொன் கார்த்திகண்ணன் அவரை சந்திச்சிட்டோம். ஃபைனான்சியர் அறிவழகன் அவர்களையும் கண்ணகி கோட்டை போராளி தம்பி ரஞ்சித் ஐயா அவரையும் சந்திச்சு இவர் வர்றவர் வந்து வழக்கறிஞர். நிச்சயதார்த்த ஊர்வலமாக வந்த மணமகனை வந்து வரவேற்கும் நிகழ்வத்தையும் பார்க்குறோம். அந்த மணமகனை வந்து அந்த மண்டபத்திலிருந்து ஆரத்தி எடுத்து வரவேற்கும். அந்த ஆரத்தி எடுக்கிறதெல்லாம் தமிழ் கலாச்சாரத்தை மாறாமல் பார்த்து எல்லாம் கை கூப்பி வணங்கி வரவேற்கிறாங்க. இவருக்கு வந்து ஆரத்தி எடுத்து வர
ஊர்வலமாக அழைத்து வரும் மணமகனை பெண் வீட்டார்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்கிறார்கள்.
இந்த நிச்சயதார்த்த நிகழ்வில் வந்து முன்னாள் நகர்மன்ற சேர்மன் மரியாதைக்குரிய அம்பியா பாண்டியன் அவர் கலந்துக்கிட்டாங்க. இப்போ நம்ம பார்க்குறவர் வந்து கன்னியம்பட்டி தினேஷ். உங்க இடம் இருக்குல்ல, உட்கார எடுத்துட்டு எடுத்துட்டு வாப்பா வாப்பா வாப்பா. இப்போ பார்க்குற சமுத்திரபாண்டியன் கம்பா அறிவழகன். இப்போ இவர் வந்து ஆலிம் வின்னர் ஸ்போர்ட்ஸோட ஆலிம் மரியாதைக்குரிய ஆலிம் அவர்கள். தம்பி தேட்டர்லேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்து வரையில மண்டபத்துக்கு ஊர்வலமாக நடந்து வந்த களைப்பு, அதனால் வந்து உடனே போய் சாப்பிட்டுக்குருவோம். சாப்பிட்றதுக்கான எல்லா வசதியும் இருக்குது. சாப்பிட்றதுக்கு பரிமாற ஆள் இருக்குது, சாப்பிட்றதுக்கு ஆள் வேணாம். வாங்க நம்மளும் போய் சாப்பிட்டு ஓடியாந்துடலாம். தம்பி ராஜ்குமாரோடைய நிச்சயதார்த்த விழாவுக்காக வந்து நகர்மன்ற தலைவர் மரியாதைக்குரிய வனிதா நெப்போலியன் அவர்களும், கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ராமகிருஷ்ணன் ஐயா அவர்களும், அவருடைய துணை மரியாதைக்குரிய வீரபாண்டியன் அவர்களும் இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டாங்க. இப்போ நம்ம பார்க்குறவர் இவர் தான் வந்து தினத்தந்தி நிருபர் மரியாதைக்குரிய குமரேசன் தம்பி. அவரும் வந்து இந்த நிகழ்வில் கலந்துருக்காரு. இப்போ வந்து மரியாதைக்குரிய கார்த்திகண்ணன், அவர் தம்பி ரஞ்சித்து, அவருடைய கூட வந்தவங்க, அவருக்கு பின்னாடி உட்காந்துருக்க தம்பி சரவணன், அனைவரும். ஆனால் வந்து தம்பி இவர் வந்து பார்வர்டு பிளாக்கோட தம்பி மகேஷ். பாருங்க, இப்போ கை காட்டுறாருல, இவர் வந்து பத்திரிகையாளர், பார்வர்டு. இவர் இந்த கூறவர் வந்து தினகரன் நிருபர் வந்து விஜய். இவர் வந்து அறிவழகன், அவர் கூட இருக்கிறவர் கம்ப அறிவழகன். இவர் வந்து எண்டிப்பேட்டி பாலா, இவர் வந்து ஆலிம் வின்னர் ஸ்போர்ட்ஸோட ஆலிம் அவர்களும் கம்பம் தம்பி போட்டா பாண்டியன் அவர்களும் வந்து மணமகனை வந்து வாழ்த்துறாங்க. சால்வை அணித்து வாழ்த்துறா. கூட நிற்கிறது வந்து தொகுப்பாளர் வாழ்த்தும் போது நம்ம வாழ்த்தாம நல்லா இருக்கு, நம்மளும் கூட நின்று வாழ்த்திடுவோம். வறியவர்களின் வழிகாட்டி சார்பாகவும் வாழ்த்துக்கள். தம்பி அழகுராசா அப்போ வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. இப்போ மாப்பிள்ளையோட வந்து பிரதர் வந்து உணவு பரிமாறிக்கிட்டு இருக்காரு. இந்த நிகழ்வை வந்து நம்ம வந்து எடுக்க நினச்சோம். நம்ம சாப்பிடும்போது எடுக்கிற காலில் என்ன பாலா.
இவர் தான் இப்போ கை காட்டினாரே, இவர் தான் எங்கள் கம்பம் அறிவழகன்.
உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வா பத்திரிகை வந்து.
இப்போ கையெடுத்து கும்பிட்றவர் வந்து தினகரன் நிருபர் விஜய் மாமா. இது எங்களோட என்டிப்பட்டி பாலா மாமா கூட அறிவழகன். இவர் இப்போ நம்ம பார்க்குறவர் தான் வின்னர் ஸ்போர்ட்ஸோட உரிமையாளரான ஆலிம் சார்.
உணவு போட மாட்டாங்களா?
கூட இருக்கிறது எங்களுடைய மாமா கோட்டா பாண்டி. ஆஹா, பேச்சாளர் ஆசி கண்ணன் தானே. இவர்களை சேர்த்து வாழ்த்துவது வறியவர்களின் வழிகாட்டி. இந்த நிகழ்வுல சாப்பாடு ரொம்ப பிரமாதம், அதையும் பார்த்துருவோம்.